ரூபம் தொலைக்காட்சி நண்பர்களுக்கு வணக்கம். Welcome to the show அறிந்ததும் அறியாததும். மௌனம் பேசியதே ஒரு தலைமுறையே இந்த படத்தை பார்த்திருக்க வாய்ப்பில்லை. ரீ ரிலீஸ் குறித்து சூர்யா. இயக்குனர் அமீர் இயக்கத்தில் நடிகர் சூர்யா த்ரிஷா நடிப்பில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்ற படம் மௌனம் பேசியதே. காதலர் தினத்தை முன்னிட்டு இப்படம் வரும் பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி ரீ ரிலீஸ் ஆகிறது. இந்நிலையில் மௌனம் பேசியதே படம் குறித்து சூர்யா வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் பேசியிருக்கும் சூர்யா, நல்லா தானடா இருந்தீங்க
ஒழுங்கா தானடா இருந்தீங்க, திடீர்னு எங்கிருந்துடா வருது இந்த லவ்? காதல்ங்கிறது இங்கிருந்து வரக்கூடாது, இங்கிருந்து வரணும். தனிமரம் தோப்பெல்லாம் ஆகாது.
என இந்த மாதிரி பல டைலாக்கை வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ், இன்ஸ்டாகிராம் ரீ ரிலீஸ்னு எல்லாத்திலும் பார்த்துட்டு வரேன். இருபது வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன மௌனம் பேசியதே படம் இப்போ வரைக்கும் பலருக்கும் பிடிச்ச படமாக இருக்குது. இயக்குனர் அமீரின் முதல் படம் என்னுடைய சிறந்த படங்களில் இதுவும் ஒன்று. த்ரிஷா, லைலா, ஸ்னேகா என மூன்று ஹீரோயின்ஸ் நடிச்சிருந்தாலும் யாரையும் கட்டி பிடிக்காமலேயே உருவான காதல் படம். ஒரு தலைமுறையே இந்த படத்தை பார்த்திருக்க வாய்ப்பில்லை. இருபத்தி மூன்று வருடங்களுக்கு பிறகு அமீர் இந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்ணுறாரு. நானும் காத்திருக்கேன், சீக்கிரம் தியேட்டரில் சந்திப்போம் என்று மகிழ்ச்சியாக பேசியிருக்கிறார். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து ரூபம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க.